துலாம் ராசி நேயர்களே, அதிசயமான ஒரு மனிதர். 8.5 ஆண்டுகள் சனியால் தாக்கத்திலும், ஒரு வருடம் குரு பகவானுடைய ஜென்ம குருவினாலும் தாக்கத்தினாலும் பெரும் பெரும் அவமானங்கள், பெரும் பெரும் நஷ்டங்கள். 1 கோடி தொலைச்சவன் இருக்கான், 10 கோடி தொலைச்சவன் இருக்கான், 100 கோடி தொலைச்சவன் இருக்கான், ஏன் பொண்டாட்டியே காணாமல் போனவன் இருக்கான். பொண்டாட்டி இப்போ சிரிக்கிற நேரம் வந்திருக்கு. 4-10 அக்டோபர் முதல் சிரித்து கொண்டிருக்கிறா மனைவி. ஆக மொத்தம் 8.5 வருடம் மனைவி சிரிக்கலை, சொந்தம் சிரிக்கலை, சொந்தக்காரன் நம்பவே மாட்டான். அவனுக்கு என்ன நல்லா இருக்கான். நாம் கஷ்டத்தை வெளியில் சொல்ல மாட்டோம். 100 கோடி நட்டப்பட்டாலும் சரி, 10 கோடி நட்டப்பட்டாலும் சரி, 1 கோடி நட்டப்பட்டாலும் வெளி உலகத்துக்கு அந்த முகத்தை அழுகிறது மட்டும் இல்லை, கஷ்டத்தை சொல்கிறது எதுக்கு? சொன்னால் அவன் முடிக்க போகிறானா? அந்த யோகம் நம்மிடத்தில் இருப்பதனால் வீரமிக்க வாலிபனாக 8.5 ஆண்டுகள் நடைபெற்ற ஒரு சிங்கம், சாதாரண சிங்கம் இல்லை, அடித்தா 1.5 கோடி டன்னுன்ன மாதிரி நம்ம யாரையும் அடிக்கலை, அன்பினாலே அவர்களை செலுத்துகின்றோம். என்ன சமயங்களில் நம்ம மீறி கோபம் வரும், அப்போ மக்கள்கிட்ட கூட அந்த கோபத்தை நாம் விட்டுருப்போம். அது மக்களுக்கு தெரியும், துளாராசிக்காரன் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறான்? துளாராசிக்கு 9 ராகு, கிடைத்தற்கரிய பேர், 3 சனி, 3 கேது, 2 குரு. இன்றைக்கு அனைத்து பேரும் அதிசயத்தக்க வகையிலே துலா ராசிக்காரனை மேலே கொண்டு போயிடுவான். அகங்காரம் மட்டும் வரக்கூடாது. மனைவியிடம் பிரியமாக இருக்கணும், பிள்ளைகளிடத்தில் பிரியமாக இருக்கணும். பணம் வந்துருச்சுக்காண்டி பக்கத்து வீடு ஏற்று வீடு மோகம்னு சைட்டில் கண்ணெல்லாம் அடிக்கக்கூடாது. ஒரே மனைவியோடு கடைசி வரைக்கும் உருப்படியாக இருந்து உலகம் புகழ வாழ வேண்டியவர்கள் துலா ராசிக்காரர்கள். நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை 4 கிரகங்களும் அள்ளி தருகின்றன. வருமானங்களை பெருக்கி கொடுக்க இருக்கின்றன. நீங்கள் சொல்லியிருக்கீங்க என்னத்தை வந்திருக்குன்னு பதக்குன்னு கேட்டுறாதீங்க. 13/2 தான் ராகு கேது பயிற்சி. 15ஆம் தேதி முதல்லாம் லாபம். அப்போ அது வரைக்கும் என்ன செய்யலாம்? 2 தலைவாணியை போட்டு நல்லா தூங்கலாம், ஒன்றும் ஆகாது. 15ஆம் தேதி எந்திரிச்சோம்னு வைங்களேன், நமக்கு கிரீடம் சூட்டி மகுடம் சூட்டி ராஜ பதவி கொடுத்து அலங்கரிக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க வாழ்க்கையை ராகு கேது தருவார்கள். அதை விட சனி 2.5 ஆண்டுகள் கொட்டி தீர்த்துருவான். ஒரு நாள் மலையில் 90 அடி டேம் ரெம்பிரும் தெரியுமா? புண்ணியம் ஒரு நாளில் சேர்ந்துடும், பாவம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். பாவத்தை தொலைச்சிட்டோம், புண்ணியத்தை தேடுறோம். புண்ணியம் நம்ம தேட வேண்டாம். புண்ணியம் பெரியார் அணையாக 152 அடியை நம்ம விட்டோம், நிப்பாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி குடிச்சுக்கிறோம். எவ்வளோ வருஷத்துக்கு குடிக்கலாம்? 10 வருஷத்துக்கு குடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தா, எடுத்து சாப்பிட்டா, உட்காந்து சாப்பிட்டா 1 மணி நேரத்தில் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. நமக்கு ஆயுசு 85 வயசு. சிறிய வயது இருக்கவன் 85 வயசு வரை இருக்கட்டும், 70 இருக்கவன் 15 வருஷம் அனுபவிக்கட்டும், 60 வயசு இருக்கவன் 75 வயசு இருக்கட்டும், 50 வயசு இருக்கவன் அது பாட்டுக்கு இருக்கட்டுமே, 65 வயசு வரைக்கும் இருக்கட்டுமே. ஆக மொத்தத்தில் இப்போ வர்ற பணம் நமக்கு நின்று வேலை செய்யும், நம்மளை கொன்று வேலை செய்யாது, நின்று வேலை செய்யும். இனி நாம் சிரித்து கொண்டே இருப்போம். எத்தனை ஆண்டுகள்? 15 ஆண்டுகள்.
15 ஆண்டுகள்லாம் என்னாச்சு? உக்காந்து உருளலாம், உக்காந்து பெறலாம், எப்படி கிடுக்கு கிடுக்கு அப்படிமாங்க, படுக்கையில் கிடுக்க அப்படி ஆடிக்கிட்டே மெத்தையில் ஆடிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டு பக்கம் ஏசியை போட்டு குளிர வச்சு படுக்கலாம். மனைவிக்கு தங்க நகையாக பூட்டி அழகு பார்க்கலாம். வைர வைடூரிய நகைகளை கூட வாங்கி இனிமேல் புகுத்தலாம். ஒரு தோடு வாங்க விதி இல்லாத துளாராசிக்காரன் வைரத்தோடு வாங்கி கொடுக்கக்கூடிய நேரம். ஒரு நெக்லஸ் வாங்க முடியாத துளாராசிக்காரன் 100 பவுன் மனைவிக்கு போடுவான், மகளுக்கு 100 பவுன் போடுவான். ஆக 300 பவுன் அவனுக்கு சேரும். 15 பிப்ரவரிக்கு மேல் வெற்றியை தேடுங்கள். பணத்தை தேட வேண்டாம், பணம் உங்களை தேடி வரும். அந்த பணத்தை காப்பாற்றுவதற்கு மட்டும் நீங்கள் உங்கள் புத்தியை பயன்படுத்துங்கள், வெற்றியை காண்பீர்கள். எவரெஸ்ட் சிகரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு மனித நேயம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.